புகழ்ந்து பாடி உளமாற கலந்து கொண்டு இறைமகன் பாலன் இயேசுவின் அருளை பெற்றிடுவோம்.
அன்புக்குரிய இறை மக்களே, திருப்பலி நிறைவேற்றும் குருவானவர்கள் எங்கள் அனைவருடைய சார்பிலும் அருட்சகோதரிகளுடைய சார்பிலும் வந்திருக்கின்ற அனைத்து இறை மக்களுக்கும் அன்பார்ந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் ஒருவருக்கொருவர் மற்றவர்களுக்கு அருகில் "Wish you Merry Christmas" என்று கொள்ளுங்கள். Happy Christmas. இயேசு ராஜா வந்திருக்கிறார். அருமையான அந்த பாடல். அவர் அரண்மனையிலிருந்து வரவில்லை, சாதாரண மாட்டுக்குடிலிலிருந்து வந்திருக்கிறார். எனவே வந்திருக்கிற அந்த அரசரை, ஆண்டவரை நாம் வரவேற்போம். இங்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருடைய கருத்துக்களுக்காக இன்றைய நாளிலே இத்திருப்பலியானது அருள் பணியாளர்களாகிய நாங்கள் ஒப்புக் கொடுத்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். பிறந்திருக்கிற ஆண்டவர் இயேசு குழந்தை உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்க நீங்களும் எங்களோடு இணைந்து இந்த திருப்பலியிலே பக்தியோடு பங்கு கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். அனைவரும் எழுந்து நிற்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. சகோதர சகோதரிகளே, இந்த தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியான முறையில் ஒப்புக் கொடுக்க நம் பாவங்கள், குற்றங்கள் இவற்றுக்காக மனம் வருந்தி ஆண்டவர் மன்னிப்பை மன்றாடுவோம்.